ஹமாஸுக்கு ட்ரம்ப் விடுத்த அதிரடி எச்சரிக்கை. அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக தான் பதவியேற்பதற்கு முன்பாக காசாவில் பிடித்து வைக்கப்பட்டுள்ள பிணை கைதிகளை ஹமாஸ் விடுவிக்க வேண்டும் என்று டொனால்டு ட்ரம்ப் கடுமையாக எச்சரித்துள்ளார் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விடயத்தை தனது சொந்த சமூக வலைத்தளமான ட்ரூத் சோசியல் தளத்திலேயே குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, மத்திய கிழக்கில் மிகவும் வன்முறையான மனிதாபிமானமற்ற முறையிலும் ஒட்டுமொத்த உலக நாடுகளின் விருப்பத்துக்கு எதிராகவும் பிடித்து வைக்கப்பட்டுள்ள பிணை கைதிகளை பற்றி எல்லோரும் பேசுகின்றார்கள். எனினும் அவையெல்லாம் வெறும் பேச்சளவிலேயே இருக்கின்றது, எந்த நடவடிக்கையும் இல்லை. நான் அமெரிக்காவின் அதிபராக பெருமையுடன் பதவியேற்கும் நாளான 2025 ஜனவரி 25ஆம் தேதிக்கு முன்பாக காசாவில் இருக்கும் இஸ்ரேலிய பிணை கைதிகளை விடுவிக்க வேண்டும். அவ்வாறு செய்யவில்லை என்றால் மத்திய கிழக்கும் மனித குலத்துக்கு எதிராக இத்தகைய அட்டூழியங்களை செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் மிகப்பெரிய விலையை கொடுக்க வேண்டியிருக்கும். இதற்கு காரணமானவர்கள் மீது அமெரிக்க வரலாற்றிலேயே யாரும் செய்யாத அளவுக்கு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்படும். உடனடியாக பிணை கைதிகளை விடுவியுங்கள் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கடந்த வருடம் 2023 அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் நாட்டில் சுமார் 1200 பேரை படுகொலை செய்து 200க்கும் மேற்பட்டவர்களை பிணை கைதிகளாக ஹமாஸ் அமைப்பினர் பிடித்துச் சென்றனர். இதையடுத்து ஹமாஸ் அமைப்பினரை முற்றிலுமாக ஒழித்து கட்டுவதாக சூளுரைத்த இஸ்ரேல் அவர்கள் தங்கியிருக்கும் காசாவில் தீவிர தாக்குதலை நடத்தி வருகின்றது. இதுவரை 43,500க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்துள்ளனர். இதுவரை இஸ்ரேலிய பிணை கைதிகள் விடுவிக்கப்படவில்லை என்பதுடன் அவர்களின் நிலை குறித்து தகவலும் வெளியாகவில்லை.